சாக்கடையாய்
கழிவு நீர் சாக்கடையாய்
ஆகி போச்சு, ஆகி போச்சு,
ஆகி போச்சு, ஆகி போச்சு.
கலிங்கராயன் கால்வாய், திராவிட மாடல் நோயால்,
காளிங்கராயன் கால்வாய் திராவிட மாடல் நோயால் மாறி போச்சு, மாறி போச்சு.
மாறி போச்சு, மாறி போச்சு, உண்மை சின்னம், மைக் சின்னம், உண்மை சின்னம், நேர்மை சின்னம், உழைப்பின் சின்னம், தூய்மையின் சின்னம், தாய்மையின் சின்னம், தனித்துவத்தின் சின்னம், தன்மானத்தின் சின்னம், தமிழ்தாயின் சின்னம், தமிழ்தாயின் பிறந்த மண்ணில் திராவிடமா திராவிடமா வள்ளுவனும் வள்ளலாரும் பிறந்த மண்ணில் தமிழ் தேசியமே, தமிழ் தேசியமே.
உண்மை சின்னம், மைக் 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 சின்னம்,
நெசவு தொழில் வரி சுமையால், நெசவு தொழில் வரி சுமையால் செத்து போச்சு, செத்து போச்சு. மஞ்சள் தொழில் அடுத்தவன் கைக்கு, மஞ்சள் தொழில் அடுத்தவன் கைக்கு மாறி போச்சு, மாறி போச்சு,
மாறி போச்சு, மாறி போச்சு.
ஈரோடு மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கழிவு நீர் சாக்கடையாய், கழிவு நீர் சாக்கடையாய் ஆகி போச்சு, ஆகி போச்சு, கலிங்கராயன் கால்வாய், கலிங்கராயன் கால்வாய், திராவிட மாடல் நோயால், திராவிட மாடல் நோயால் மாறி போச்சு, மாறி போச்சு,
ஈரோடு மாவட்டம், ஈரோடு மாவட்டம். ஆகி போச்சு, ஆகி போச்சு. கலிங்கராயன் கால்வாய். திராவிட மாடல் நோயால், திராவிட மாடல் நோயால் மாறி போச்சு, மாறி போச்சு.
உண்மையின் சின்ன
வெல்லட்டும், தமிழர் வெல்லட்டும். புலி வருகிறது, புலி வருகிறது, புலி வருகிறது, புலி விடுதலை புலி, விடுதலை புலி. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். சீமான் படை வெல்லட்டும், சீமான் படை வெல்லட்டும். வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. தேசிய தலைவர் பிரபாகரன், தேசிய தலைவர் பிரபாகரன், வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. இதுவரை இந்திய அரசியல் என்பது பணமான பணமான நாம் தமிழர் அரசியல் என்பது இனமானம், இனமானம், இனமானம் காத்த புலிக்கொடி எம் மண்ணில் பறக்கட்டும். இனி ஏனும் எம் மண்ணில் தமிழ் குடி திறக்கட்டும். வாழிய வாழிய வாழியவே, நாம் தமிழர் வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. தேசிய தலைவர் பிரபாகரன், தேசிய தலைவர் பிரபாகரன், வாழிய வாழிய வாழியவே. வெல்லட்டும், வெல்லட்டும், சீமான் படை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். தேசிய தலைவர் பிரபாகரன், வெல்லட்டும் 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 தமிழ் தேசியம் வெல்லட்டும் தமிழ் தேசியம் வெல்லட்டும் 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 பறக்குது பார், பறக்குது பார், புலி கொடி பறக்குது பார், புலி கொடி பறக்குது பார், இறக்குது பார், இறக்குது பார், தமிழ் குடி இறக்குது பார், தமிழ் குடி வருகிறது பார், வருகிறது பார், வருகிறது பார், சீமான் படை வருகிறது பார், சீமான் படை வருகிறது பார். வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, தேசிய தலைவர் வாழியவே. வெல்க வெல்க வெல்கவே, தமிழர் வெல்கவே. மலரட்டும் மலரட்டும் தமிழ் தேசியம் மலரட்டும், தமிழ் தேசியம் மலரட்டும். வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, பிரபாகரன் வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, தமிழ் தேசியம் வாழியவே, தமிழ் தேசியம் வாழியவே. திராவிடத்தை ஒழிப்போம், திராவிடத்தை ஒழிப்போம், திராவிடத்தை ஒழிப்போம், திராவிடத்தை ஒழிப்போம். தேசியம் மலரட்டும், தமிழ் தேசியம் மலரட்டும். வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, பிரபாகரன் வாழ்கவே, பிரபாகரன் வாழ்கவே. விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், திராவிடத்தை விரட்டி அடிப்போம், திராவிடத்தை விரட்டி அடிப்போம், தமிழ் மண்ணிலிருந்து விரட்டி அடிப்போம், வெல்லட்டும் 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 வெல்லட்டும், தமிழ் தேசியம் வெல்லட்டும், தமிழ் தேசியம் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், தமிழ் தேசியம் வெல்லட்டும், தமிழ் தேசியம் வெல்லட்டும், மலரட்டும் மலரட்டும், மலரட்டும் மலரட்டும், தமிழ் தேசியம் மலரட்டும், தமிழ் தேசியம் மலரட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், வருகிறது பார், வருகிறது பார். சீமான் படை ஆளட்டும், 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 சீமான் படை ஆளட்டும்.
நேர்மை சின்னம்.
மைக் சின்னம்.
உழைப்பின் சின்னம்.
மைக் சின்னம்.
உழைப்பின் சின்னம்.
மைக் சின்னம்.
தூய்மையின் சின்னம்.
மைக் சின்னம்.
தூய்மையின் சின்னம்.
மைக் சின்னம்.
தமிழ்த்தாயின் சின்னம்.
மைக் சின்னம்.
தாய்மையின் சின்னம்.
மைக் சின்னம்.
தாய்மையின் சின்னம்.
மைக் சின்னம்.
தன்மானத்தின் சின்னம்.
மைக் சின்னம்.
தன்மானத்தின் சின்னம்.